சனி வந்து நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சூரியனோட சேர்ந்து இருந்தால் என்ன மாதிரியாக பேர் இருக்கும். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆனந்தன் பேர் இருக்கும், அன்புன்னு பேர் இருக்கும், மூர்த்திங்கிற பேர் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாங்க அப்படின்னா,
சனி சந்திரன் சேர்ந்திருந்தா?
சனி சந்திரன் சேர்ந்திருந்தா அவங்க வீட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பான வேலைக்கு போகிறாங்க. rahu kethu ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க. ராகு அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனையை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்குது, அதை நோக்கி ஓட வச்சுக்கிட்டே இருக்கும்.
சரி, அடுத்தாக சனியும் புதனும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கான அமைப்பு எப்படி இருக்கும்? பெயர்கள் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு? அவங்க எந்த தொழில் செய்வாங்க? என்ன மாதிரி நோய்கள் அவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
sani bhudhan சேர்ந்தா நம்ம ஏற்கனவே சொன்னது போல சனி சுக்கிரன் ஒரு அமைப்பில் தான் அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் வர்றதில்லை. ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பணம் வர வந்துகிட்டே இருக்கு. மணி ஃப்ளோங்கிறது அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. முக்கியமாக அவங்க கல்யாணத்துக்கு பிறகு ஒரு நியாயஸ்தான பாவை அப்படிங்கிறாங்க இல்லைங்களா. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சனி எங்கேயாவது காம்பினேஷன் இருக்குது, ஒன்று ஒரே வீட்லேயோ அல்லது திரிகோணத்துலேயோ எங்கேயாவது ஒரு சில காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா ஒரு நியாயம் பேசுகிறவராக இருப்பார். ஆனால் அவர் என்னன்னா சின்ன வயசுலேயே வேலைக்கு போகக்கூடிய குடும்ப பின்னணியில் வந்துடுவார். ஒரு ஜாதகத்தில் குருவும் கேதுவும் எங்கேயாவது சேர்ந்து இருந்தால் இந்த மாதிரி சமுதாயத்தோட ஒரு ஒரு லிமிட் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அதை கிராஸ் பண்ணுவாங்க. கிராஸ் பண்ணி விடோவோடையோ தன்னை விட வயது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடையோ அல்லது குழந்தை ஏற்கனவே குழந்தையோட இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
கடந்த பதிவுகள் எல்லாம் நம்ம வந்து மருத்துவ ரீதியா எந்த மாதிரி வியாதிகள் வரணும் அப்படின்னா என்ன மாதிரி கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம், பெயர்களோட சேர்த்து. இன்னைக்கு ஒரு தனி கிரகம் எடுத்துட்டு அது கூட வந்து காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கான குணாதிசயம் எந்த மாதிரி, அவங்களுக்கான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு, என்ன விஷயங்கள் அவங்க ஜெயிப்பாங்க, அந்த மாதிரி பார்க்கலாம். சனி எடுத்துக்கலாம். எல்லாரும் வந்து பயப்படக்கூடிய, ஃப்ரெண்ட்லியா நினைக்கக்கூடிய, எப்படி நினைச்சாலும் சரி சனிங்கிற கிரகத்தை எடுத்துக்கலாம். முதல்ல சனியும் சூரியனும் ஒருத்தருடைய ஜாதகத்துல இணைவா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கான குணாதிசயம், அவங்களுக்கான என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
பொதுவாக இங்கே பார்த்துருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனியை வந்து ஒரு பாவக்கிரகமாகவும் அல்லது நம்மளை ரொம்ப போட்டு அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ரவுடி கும்பல் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவன் வந்து சனி வந்து உண்மையே வந்து என்னங்கன்னா எந்த கிரகமும் நல்லது கெட்டதுன்னு ஒன்றும் இல்லைங்க. அவருக்கு ஒன்றும் ஹீரோ கேரக்டரும் தர வேண்டாம், நம்ம வந்து அதுக்கு ஒரு வெள்ளன் கேரக்டரும் தர வேண்டாம். அது அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனியை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா எல்லா ஜோதிட முறையும் நாங்கள் பார்க்குற ராஜநாடி மெத்தடு மட்டும் இல்லாமல் எல்லா ஜோதிட முறை முறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி தான் வந்து கர்மக்காரகன். கர்மக்காரன்னா பார்க்குறவங்க வந்து தப்பாக நினச்சோம். கர்மம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு செயல், நம்மளுடைய ஜீவனம் செயலாக்கம். இப்போ கர்ம வீரர் காமராஜங்கிறாங்க. கர்ம வீரர் என்ன? செயல் வீரர் காமராஜர் தான் கர்ம வீரர். அப்போ அது மாதிரி கர்மம் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய தொழிலோ வேலையோ அல்லது என்னுடைய ஜீவனத்துக்காக நான் என்னவெல்லாம் பண்ணுறேனோ அது எல்லாமே சனி தான் குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி தான் என்னுடைய மரபு. நான் யார், என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, நான் எங்கிருந்து வரேன், என்னுடைய பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடியது சனி.
ம்.
அது மட்டும் இல்லாமல் சனி தான் வந்து ஒரு ஒரு சுற்றி சுற்றி வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகுது ஆகுதுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம கூட ரொம்ப அட்டாச்சு ஆகக்கூடியது இந்த சனி தான். அதனால தான் sani peyarchi ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
முக்கியமா பார்க்கப்படுது.
அது ஒரு பெரிய வேலையாகவே கொண்டு வந்துட்டாங்க. அப்போது sani peyarchi, சனி கிரகம் அதெல்லாம் பார்த்து எதையும் பயப்படுத்த ஏழரை நாட்டு சனி, எட்டே முக்கால் சனிலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
நம்ம சனி என் ஜாதகத்தில் எங்கே பிளேஸ்மெண்ட் ஆகியிருந்தால் அதன் மூலமாக எனக்கு என்னென்ன கிடைக்கும் அல்லது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தால் நம்ம ஏழரை நாட்டு சனியை பற்றி பயப்பட தேவையில்லைங்க. ஒன்று. இப்போ சனி வந்து நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் சூரியனோட சேர்ந்து இருந்தால் என்ன மாதிரியாக பேர் இருக்கும். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆனந்தன் பேர் இருக்கும், அன்புன்னு பேர் இருக்கும், இந்த மாதிரி மூர்த்திங்கிற பேர் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாங்க அப்படின்னா அதெல்லாம் கடைசி வரைக்கும் நிற்கிறவங்க தான்.
இதுல முதல் பாதி பின்னாடி பாதி எந்த மாதிரி பாதியில நீங்க சொன்ன பெயர் இணைஞ்சிருந்தாலும் இப்படிதான் இருக்குமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எப்படி இருந்தாலுமே வரும்.
உதாரணத்துக்கு சுந்தரமூர்த்தி, ஆஹ் கிருஷ்ணமூர்த்தி, ஆஹ் மூர்த்தி, எந்த மாதிரி தட்சிணமூர்த்தி.
ம் கிருஷ்ணமூர்த்தி, நடராஜமூர்த்தி, ஆனந்த பாபு, ஆனந்த பாபு, எப்படி வச்சாலும் சரி, ஆனந்த் சுந்தர்னு பேர் வச்சுக்கிறாங்க, ஆனந்த சுந்தரம்னு பேர் வைக்கிறாங்க, எப்படி வச்சாலுமே சரிங்க. சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ப்ளஸ்ன்னு பார்த்தா அப்படின்னா இவங்க கண்டிப்பாக இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறாங்க, அரசு வேலைக்கு போகிறாங்க.
ம் ம்
அது மட்டும் ஏன்னா சூரியன்கிறது இங்கே தலைமை பண்பு, அரசு, அரசியல் ரீதியாக போகக்கூடியது. சனிங்கிறது நம்முடைய ஜீவனம். அப்போ சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்க அரசு அல்லது அரசியல் வாயிலாக அவங்க தன்னோட வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் அரசியலுக்கு இல்லைங்க, யாருமே இல்லை, அரசு வேலைக்கு யாருமே இல்லை, அவங்க சொந்த தொழில் பார்க்குறாங்க, அப்பாவோட தொழில் எடுத்து பார்க்குறாங்க.
ம் ம் ஓகே.
அப்போ அப்போ இவங்கெல்லாம் யாரும் இந்த விஸ்வகர்மான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, மரம் இழைக்கக்கூடிய ஆசாரிகள், சிற்ப வேலை செய்கிறவங்க, இதெல்லாமே அப்பாவோட தொழில் தான் பெரும்பாலும் எடுத்து.
ஆமா ஆமா
வேற யாரும் இதுக்குள்ளே போக முடியறது இல்லை இந்த தொழிலுக்குள்ள. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் இவங்க இந்த தொழிலவே எடுத்து பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
Not only இந்த ஆசாரி வேலைகள் இந்த மாதிரி வேலைகள் மட்டும் இல்லை, அப்பா வந்து இட்லி கடை வச்சுருந்தாருங்க, இப்போ நானும் வந்து அப்பா காலத்துக்கு அப்புறம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னாலும் அவங்க
அதாவது அப்பாவுடைய தொழில் என்னவா இருந்தாலும் அதை எடுத்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
தாத்தாவோட தொழிலும் வரும்.
ஓகே, தாத்தாவோட
ஆமாம், பாரம்பரியமாக அப்படி செய்வாங்க. சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள்லாம் மூணு தலைமுறை ஜோதிடத்துறையிலே வருங்க. ஜோதிடத்திலே வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் மூணாவது தலைமுறை ஜோதிடர், அஞ்சாவது தலைமுறை ஜோதிடர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த தலைமுறை யாரெல்லாம் பெருமையாக பேசுவாங்க, இவங்களுக்கு எல்லாமே அந்த தலைமுறை பெருமை இருக்கும். இவங்க எல்லாமே சூரியன் சனி வந்துடும் இருக்கும்.
காம்பினேஷன். ம்
இவங்க தான் அரசியல்லையும் ஒரு பெரிய அளவும் வர முடியுது.
ம்
அரசு துறையில இவங்க இருப்பாங்க கண்டிப்பாக இல்லைங்களா. அப்போ இவங்க வீடெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி வடக்கு நோக்கி இருக்குது.
ஓகே. இந்த மாதிரி அமைப்புல இருக்கிற வீட்டுல தான் இருப்பாங்க.
கண்டி இருப்பாங்க, அவங்க அந்த வீட்டில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தா அந்த மைக்ரேன்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி இருக்குது இல்லைங்களா, ஒற்றை தலைவலி இருக்குது. இவங்க கண்ணாடி போடுறாங்க.
சூரியன் சனி சேர்ந்து அவங்க கண்ணாடி போடுறாங்க, தேவை அடிக்கடி டென்ஷன் ஆகுறாங்க, அடிக்கடி டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. ஏன்னா சூரியன் ஒரு மாதிரி அவங்க நினைச்சது நடக்கலை, கூட இருக்கிறவங்க கோ ஒர்க்கர்ஸ்லாம் நாம் நினச்ச மாதிரி நடக்கலை அப்படிங்கும்போது இயற்கையாகவே ஒரு டென்ஷன் வரத்தானே செய்யுது. அது இவங்களுக்கு அதிகமாக வந்துடும். சடனாக பேசிடுவாங்க அவங்க. ஆனால் அதே நேரத்தில் இறக்கப்படுறவங்களும் இவங்க தான். ரோட்டில் போயிட்டு இருக்கணும், யாராவது தூக்க முடியாமல் சிரமப்பட்டாங்க, டக்குன்னு காரை நிப்பாட்டி இறங்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மைண்ட் செட்டு இருக்குது. அப்போ அடிச்சுட்டு சாரி சொல்கிறவங்க இவங்க தான். வடிவேலு சொன்ன மாதிரி அடிச்சு சுருக்கிட்டு சாரி வேறியான்னு கேட்குறாங்க இல்லைங்களா? அந்த படத்தில் பேர் என்னங்க? கிருஷ்ணமூர்த்தி. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நேசமணி, கிருஷ்ணமூர்த்தி இப்படிலாம் வருது இல்லைங்களா?
ஓகே. ஆ ஆமா.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தானே. அப்போ அந்த படத்தில் வர்ற கேரக்டர் கூட நமக்கு கிரக காரங்களை சொல்லுது இல்லைங்களா?
ஓகே, சரி. இது வந்து நீங்க சொன்னது சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தா, சனி சந்திரன் சேர்ந்திருந்தா.
சனி சந்திரன் சேர்ந்திருந்தா அவங்க வீட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பான வேலைக்கு போகிறாங்க, நீர் தொடர்பான வேலையை பார்க்குறாங்க. நீர் தொடர்பான வேலை வாட்டர் பாக்கெட்லாம் போடுறாங்க இல்லைங்களா? வாட்டர் can தூக்கிட்டு போகிறாங்க, வாட்டர் சப்ளை பண்ணுறவங்க. இப்போ நிறைய வந்து வாட்ரு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? இந்த கேன்லாம் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சனி சந்திரனும் சேர்ந்துருந்தாங்க. பால் பாக்கெட் ஏஜென்ட்ஸு ஏஜென்சியில் இருக்கிறவங்க, ஆவின் பூத்தில் வேலை செய்கிறவங்க, அல்லது பிரைவேட் பால் பூத் வச்சுருக்கவங்க, எல்லா ஜாத்திலையும் வாங்கி பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் இருக்கும். அவங்க வீட்டில் சதீஷ், ரமேஷ், சுரேஷ் இந்த மாதிரி இசுங்கிற பேர் முடிகிறது எல்லாமே வந்து அந்த வேலையில் தான் இருப்பாங்க.
So Shani and Chandran combination.
சனி சந்திரன் ஒரே கட்டத்தில் இருந்தாலும் சரி, திரிகோண அமைப்பில் எங்கே இருந்தாலும் சரி, அவங்க இந்த வேலைக்கு தான் போயிடுறாங்க. அது எப்படி சார் எல்லாருக்குமேவா இருக்கும்? ஒரு ஆவின் பால் பூத்தில் அத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க, எல்லாத்துலேயும் இப்படி இருக்குமான்னா இருக்கும். நம்ம வாங்கி பார்த்தா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து விவசாயம் பார்க்குறாங்க. ஏன்னா சந்திரன் விவசாயம், சனிங்கிறது அதன் மூலமாக வருமானம், அதன் மூலமாக தான் நான் என்னோட ஜீவனம் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறாங்க.
ஓகே.
டிரான்ஸ்போர்ட்டில் இவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ சனி சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா இவங்க எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகிக்குவாங்க. ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த தபால் போக்குவரத்து எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கொரியர் சர்வீஸ் வேலையும் பார்ப்பாங்க.
ஆமா. ஓகே.
சரிங்களா?
என்ன மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு?
சனி சந்திரன் நீர்க்கிரகம் தாங்க.
ஆமா.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாடி வந்து he wait ஆகுறது, ஒபிசிட்டி வர்றது இவங்களுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர் கோர்த்துக்குதுன்னு சொல்கிறாங்க. காலில் காலில் நீர் கோர்த்துக்கிறது, இந்த கெண்டை கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாகும்.
ம்.
அமுத்துனோம்னா கொஞ்ச நேரம் குழியாகவும் இருக்கும். இந்த குழி மூடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் மற்றவங்களை விட.
ஆமா
இவங்களுக்கு இந்த பேர்கள் இருக்குது. அப்புறம் நீங்கள் ஏற்கனவே கேட்டது போல் இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்குள்ளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் கோர்த்துக்கிறது, ஒரு மாதிரி மடக்கு மடக்கு உள்ளுக்குள்ள சத்தம் கேட்குதுன்னுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா
இது எல்லாமே சனி சந்திரன் காம்பினேஷனில் வருது.
வரக்கூடிய விஷயம். சரி, அடுத்தாக சனியும் புதனும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கான அமைப்பு எப்படி இருக்கும்? பெயர்கள் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு? அவங்க எந்த தொழில் செய்வாங்க?
என்ன மாதிரி நோய்கள் அவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
sani bhudhan சேர்ந்தால் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஸ்கின் அலர்ஜி, நரம்பு தொடர்பான சிக்கல், சிலருக்கு சின்ன வயசுலேயே வந்து காது மந்தமாக கேட்கறது, சிலருக்கு திக்குவாயாக இருக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க நல்லா பேசுறது, இது இது தொடர்பான சிக்கல் எல்லாமே sani bhudhan காம்பினேஷனில் வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு இழுத்துக்கிறது, சிலருக்கு நரம்பு இழுத்துக்கும், ஒரு மாதிரி சிவரிங் ஆகுறது, கம்யூனிகேஷன் எரர் ஆகுறது, இது எல்லாமே வந்து sani bhudhan காம்பினேஷனில் வருது.
வரக்கூடிய ஒரு விஷயம்.
அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மருது பாண்டி, ராம்குமார், இந்த மாதிரி பேர்கள் வருது.
ம் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஓகே
சரிங்களா? அப்புறம் இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மரபு தொடர்பான சிக்கல் வரும். என்ன காரணம்னு தெரியாது, என்ன காரணம் தெரியாது. ஆனால் அவங்க ஒரு மாதிரி அவங்க டயர்டாகிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி சிவராய் சிவரிங் ஆகிட்டே இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம், அதை செய்கிறது இது என்ன ஆகுதுன்னா ஒன்றுமே நல்லா தான் இருக்குங்கிறாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது.
ஓகே
இப்போ நம்ம ஒரு சாப்பிட்டது உடனே உடனே ஏப்பமாக வருது, ஏதோ ஒன்று நடந்தது, எனக்கு செரிமானமே ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போனோம் அப்படின்னா உள்ள உண்மையில் நல்லா தான் இருக்காரு அப்படின்றாங்க.
நல்லா தான் இருக்காரு.
அப்போ என்னென்ன தெரியாத விடை தெரியாத ஒரு பிரச்சனையை உள்ளுக்குள்ள என்னமோ வச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத இவங்க காட்டுறாங்க. இவங்க வீட்டில் தான் இந்த நீரால் சிக்கல் அனுபவிக்கிறாங்க. இந்த நீரில் கிணத்துல விழுந்து இறந்துடுறாங்க, தண்ணியில் விழுந்து இறந்து போயிடுறாங்க.
ஓகே ஆமாம்,
இந்த சிக்கல் எல்லாமே வந்து இந்த sani bhudhan காம்பினேஷனில் வருது.
sani bhudhan காம்பினேஷன்ல இருக்கும்.
பெண்கள் தொடர்பான பிரச்சனை இவங்க வீட்டில் அடிக்கடி அதிகமாக பார்க்கும். sani bhudhan சிக்கல் இருக்கு.
இது கூட பிறந்தவங்க இருந்தாலும் அவங்களுக்கும் அதே தானா
அத்தையாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அவங்க வீட்டில் இந்த பெண்களுக்கு கொஞ்சம் சிக்கல் அதிகமாகவே இருக்குது இருக்கு.
இருக்கு? சரி, ஓகே.
சரி, அப்போ இது புறம் மைனஸாகவே சொல்லிட்டீங்க, ப்ளஸ் தான் என்ன அப்படின்னா இவங்க கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க.
ம் பிளஸ்னா என்ன?
இந்த நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது சித்த வைத்திய கடையில இங்கெல்லாம் வந்து மருந்தெல்லாம் அரைக்கிறாங்க இல்லைங்களா, அரைச்சி சின்ன சின்ன பேக்கிங் பண்ணுறது, லிக்யூட் ஐட்டம் பண்ணுறது, மரைனில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே sani bhudhan தான் வருவாங்க இல்லைங்களா. அப்போ ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குதுங்க.
நிச்சயமா. இப்ப நீங்க இந்த திக்குவாயின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, நிறைய குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருக்கும். இதை தீர்க்க முடியுமா? சில பேர் ஐம்பது அறுபது வயசையும் அந்த திக்குவாயில இருந்து மீள முடியாம இருப்பாங்க. இப்ப நீங்க சித்த மருத்துவமும் பண்றதுனால இந்த ஒரே ஒரு கேள்வி நடுவுல, அந்த திக்குவாயை சரி பண்ண முடியுமா?
திக்குவாயின்னு சொல்லும்போது நம்ம வெளியிலக்குள்ள வருமங்கள் கொடுத்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மி நெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மி நெய்ன்னு சொல்லக்கூடிய இந்த உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நெய் உள்ளுக்குள்ளே சேர்க்கும் பொழுது திக்குவாய் வந்து மாறுது அப்படின்னு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பட் அவங்க ஜாதகப்படி அந்த கோச்சாரத்தில் அவங்களுக்கு பாசிட்டிவான கிரகங்கள் வரும் பொழுது மாறுது, சிலருக்கு மாறவே மாட்டேங்குது. அது அவங்க பாரம்பரிய பிரச்சனையாகவும் இருக்குது. அப்போ நம்ம ஒரு மருத்துவம் பார்க்குறோம்.
இதையும் வந்து மரபு பிரச்சனைங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, மரபு பிரச்சனை தான். மரபு பிரச்சனை இல்லாமல் எதுவுமே வர்றது இல்லைங்க.
ஓகே, சரி. நெக்ஸ்ட் வந்து சனி சுக்கிரன் சேர்ந்திருக்கு ஒருத்தருக்கு ஜாதகத்துல, அப்ப எந்த மாதிரி அமைப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு?
சனி சுக்கிரன் மூலியம் ஒரு நல்ல அமைப்பா எல்லா ஜோதிட முறையும் பார்க்குது.
ஓகே, சுக்கிரனும் சேர்ந்திருந்தா.
ஆமாம், அது ஆமாங்க, ஆமாம் ஆமாம். சனி சுக்கிரன் ஒரு அமைப்பில் தான் அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் வர்றதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பணம் பணம் வர வந்துகிட்டே இருக்குது. மணி ஃப்ளோங்கிறது அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. முக்கியமாக அவங்க கல்யாணத்துக்கு பிறகு மணி ஃப்ளோ வந்துட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ இது சொன்ன உடனே நிறைய பேர் இல்லைங்க எனக்கு இருக்குது, ஆனால் என் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய செலவாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இவர் மணி ஹேண்ட்லிங்கில் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம், அல்லது அவங்களே மணி ஹேண்ட்லிங்கில் தப்பு பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பத்து ரூபா வருமானம் வர்றதுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபாய்க்கு செலவுக்கு ஐடியா பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மணி ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதனால இவங்க என்ன பண்ண எப்படியாவது நம்ம சமாளிச்சிடலாம்னு நினச்சிருவாங்க. அப்போ வரும்போது இவங்க அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். இவங்க வீட்டில் பார்த்தோன்னா செல்வம், சுபஸ்ரீ, ஸ்ரீ இந்த மாதிரி பேர்கள் இருக்குது, மகாலட்சுமி பேர் இருக்குது, டைரெக்டாக சுக்கிரனோட பேர்கள் இருக்கிறது.
ம் ம்.
இவங்க எல்லாமே இந்த வேலையை தான் காட்டுது இல்லைங்களா. ஹேமா இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே வந்து இவங்க இவங்க வீட்டில் இருப்பாங்க. அப்போ இவங்க மணி ஃப்ளோவும் வந்துக்கிட்டு இருக்கும், செலவுகளும் போயிட்டு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பத்தி மூணு வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இவங்க லைஃப்பில் ஓரளவு செட்டில் ஆயிடுறாங்க. பொருளாதார சிக்கல் இல்லாமல் ஓரளவு செட்டில் ஆயிடுறாங்க.
செட்டில் ஆயிடுறாங்க. சரி,
அப்படியே வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவில் இவங்க ஒரு வில்லிங்காக வந்துடுறாங்க.
இவங்களுக்கு என்ன வந்து நோய்கள் தாக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இவங்களுக்கு பொதுவாகவே டயாபட்டிக் தாங்க.
ஓகே
டயாபட்டிக்கு, கிட்னி தொடர்பான சிக்கல், கண்கள் தொடர்பான சிக்கல் இவங்க வீட்டில் இவருக்கோ அல்லது குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ வர்றதை நம்ம தொடர்ந்து எல்லா ஜாதகங்கள்லையும் பார்க்குறோம்.
ஓகே. இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள் அந்த ஜாதகருக்கே கூட இருக்கலாம், இல்லாட்டி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா
ஏன்னா இவங்களுக்கு இல்லைன்னா அப்புறம் இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆனா அவங்க ஃபேமிலிலையும் நீங்க குறிப்பிட்ட விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஃபேமிலியில இருக்கும். ஏன்னா இவர் ஜாதகத்தில் அதை நம்ம கண்டுபிடிச்சோம். ஜாதகங்கிறது என்னங்க, ஒரு ஒரு மொழி தானே. ஜோதிடம்ங்கிறது என்னன்னா ஒரு ஜாதகத்தை வாங்கி பார்த்துக்கிட்டு அதை நம்ம என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு மொழி தான் அது. ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுது.
ம் ம்.
இந்த இந்த அமைப்புகள் இருக்குது, இந்த வந்திருக்க ஒரு ஜாதகம் இருக்குது, இந்த சிக்கல்லாம் காட்டுது, இந்த மாதிரி பாசிபிள்லாம் காட்டுது அப்படின்னு நம்ம கிரகங்கள் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பாங்க,
அதை புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்க ஜோதிடருக்கு நம்ம ஜாதகர்களுக்கு நம்ம விளக்கமாக சொல்கிறது தான் வந்து ஜோதிடமே தவிர, ஜாதகமே தவிர, அதை தாண்டி வேற ஒன்றும் அவங்கள வந்து காலி பண்ணுறது கிடையாது இல்லைங்களா. அப்போ அந்த மொழி அறிவு வேணும். அதுக்கு தான் வந்து நம்ம jothidam படிக்கிறது, அதை தெரிஞ்சுக்கிறது, அவங்கள்ட்ட கன்வே பண்ணுறது இல்லைங்களா.
கண்டிப்பாக. நெக்ஸ்ட் சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு ஒருவரோட ஜாதகத்துலனா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும், என்ன மாதிரி தொழில் பண்ணுவாங்க இவங்க?
ஆமாம். சனி செவ்வாய் காண சனி செவ்வாய் வந்துட்டாலே அவங்க வீட்டில் கம்பல்சரியாக மெக்கானிக்கல் இருப்பாங்க. டிரைவர்லாம் அவங்க தான். அவங்க வீட்டு பக்கத்தில் மிஷினரி ஏதோ ஒன்று தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ரைஸ் மில்லோ, ஒரு மெக்கானிக் ஷாப்போ, இந்த மாவு அரைக்கிற மில்லுலாம் இருக்குது இல்லைங்களா, மிளகா அப்படி அரைக்கிற மில்லுகள் இருக்கும், மெக்கானிக் ஷாப் இருக்கும்.
ஆமா ஆமா.
தொடர்ந்து ஏதோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி மிஷினரிஸ் ஓட்டிக்கிட்டே சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்
அது அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும். அவங்க வீட்டில் செவ் ஈஸ்வரி, பாண்டி, தனம் இந்த மாதிரி பேர்கள் வந்து இருக்குது. சாந்தி, சாரதா இதெல்லாமே சனி செவ்வாய் காம்பினேஷனில் இருந்தால் மட்டும்தான் அவங்க வீட்டிலேயே இருப்பாங்க.
ம்
அவங்க அவங்க வீட்டில் ஒருத்தர் டிரைவர் இருப்பார், இவங்களுடைய குலதெய்வம் முத கொண்டு பார்த்தீங்கன்னா கையில் வேல் வச்சிருக்க மாதிரி இந்த காவல் தெய்வங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, முனி, பாண்டி, இந்த மாதிரி க அந்த மதுரை சைடெலாம் போனீங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி காவல் தெய்வம் கையில் ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் கும்பிட்ற வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை, முதுகெலும்பு முதுகெலும்பு தொடர்பான பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்குமே சனி செவ்வாய் தான் காரணம்.
ஓகே, சரி.
ஆமாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி குரு இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கிறவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரி விஷயங்கள் இருப்பாங்க, அவங்க எந்த மாதிரி வீட்டுல குடியிருப்பாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் அவங்கள சுத்தி இருக்கும்?
ம் குரு சனி அப்படிங்கிறது, குருங்கிறது யாருன்னா ஜாதகருங்க. எல்லா ஜாதகத்திலையும் அந்த ஒரு ஜாதகத்துல எங்கெல்லாம் குரு இருக்கோ அந்த குரு தான் இவர்.
ஓகே,
அப்போ குரு சனிங்கிறது என்னன்னா ஒரு நியாயஸ்தானப்பா அப்படிங்கிறாங்க இல்லைங்களா. அப்போ ஒரு ஜாதகத்துல குரு சனி எங்கேயாவது காம்பினேஷன் இருக்குது, ஒன்று ஒரே வீட்லேயோ அல்லது திரிகோணத்துலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா ஒரு நியாயம் பேசுகிறவராக இருப்பார். ஆனால் அவர் என்னன்னா சின்ன வயசுலேயே வேலைக்கு போகக்கூடிய குடும்ப பின்னணியில் வந்துடுவார். அவங்க அப்பா அம்மா ஏதோ ஒரு சூழ்நிலையில் அல்லது பொருளாதாரத்துலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால அவர் சில பேர் பார்த்தீங்கன்னா ஐடி படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க, டிப்ளமோ படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க, டென்த்துலேயோ டுவெல்த்துலேயோ படிப்பு பாதிலேயே விட்டுட்டு குடும்ப சூழலுக்காக வேலைக்கு போகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா குரு சூரியன் அவங்க ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்.
தொடர்பா இருக்கும்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறி எந்திரிச்சு மேலே வரக்கூடிய ஆட்கள் இல்லைங்களா.
ம்.
அவங்களுக்கு அனுபவம் நிறையா இருக்கும். அவங்க எப்படி அனுபவசாலின்னா அவங்களுக்கு சீக்கிரமாக முடி நரைச்சிரும். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சரியான சாப்பாடுலாம் இருக்காது. ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் தன்னை மேலே யாருன்னு காட்டிக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு சூரியன் அமைப்பில் வருவாங்க. அவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஓகே, நான் நியாயமான ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம அவங்கள ஒரு கன்சிடர் பண்ணலாம்.
எந்த மாதிரி பெயர்கள் கொண்டவங்க இருப்பாங்க?
குரு சனினா ராஜு, ராஜா இந்த மாதிரி பேர்கள் இருப்பாங்க.
ஓகே,
பொதுவாகவே வந்து குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹேமா இந்த மாதிரி பேர்கள். இதனால வந்து சில அவமானங்கள் அவங்களுக்கு ஏற்படும். அதாவது அவங்களுடைய நடத்தை தொடர்பான சிக்கலும் இருந்தாலும் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க ரொம்ப நியாயமாக நியாயமானா இருக்கிறாங்க, மாறிடுறாங்க.
மாறிடுறாங்க. சரி, அடுத்ததாக ரொம்ப ரெண்டு கிரகம் இருக்கு, ராகு கேதுன்னு சொல்லி. சனியோட இந்த இரண்டு கிரகங்கள் சேரும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கும்?
ஆமாம், rahu kethu ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க. ராகு அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனையை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்குது, அதை நோக்கி ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த உடல் ரீதியாக பிரச்சனையாக இருக்கட்டும், வாழ்க்கை தொடர்பான பிரச்சனையாக இருக்கட்டும், நிறைய ஓட வச்சுக்கிட்டே இருக்குது. அது நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சிருக்கு. அது என்னன்னு தெரியாமல் அது போய் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ ஒரு கார் வாங்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னா அந்த கார் வாங்குறதுக்கான சோர்ஸ் இருக்காது, ஆனால் அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். அப்போ என்னன்னா கையில் விளக்கே இல்லாமல் ஒரு இடத்துக்கு ஓடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊரை பார்த்து ஓடுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தட்டு தடுமா எந்திரிச்சு அந்த இடத்துக்கு போயிடுவார். அதுக்குண்டான ஆசையை அபிலாசைகளை கொடுக்கக்கூடியது ராகு. கேது அப்படின்னா அது குறித்து விரக்தியை கொடுக்குது. என்ன வேலை செஞ்சாலும் அவருக்கு நல்ல பேரே கிடைக்கிறது இல்லை. கூட இருக்கிறவனே இவரை போட்டு கொடுத்துட்றான். எல்லாரும் டெவலப் ஆகிட்டு இருக்கான், இவர் மட்டும் அப்படியே இருப்பார். ஏன்னா இவருக்கு நடிக்க தெரியாது. இவருக்கு இவங்கெல்லாம் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, தோணும் மனநிலையே கொஞ்சம் பொதுவாக மாற்றி இவங்க அப்படி தான் இருப்பாங்க, ஹெல்பிங் மைண்டடாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அவங்க ஹெவி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து பாதிப்பிட்டு வெளியே வந்துடலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசன வாயில பிரச்சனை வருதுங்க. இந்த சனிக்கு எது இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசன வாயில ஏதாவது ஒரு தொற்றுக்களோ கிருமிகள் தொற்றோ ஏதாவது ஒன்று வர்றதை இந்த கேது தான் வந்து குறிகாட்டுது.
ஓகே.
அப்போ சனிக்கேது இருக்கிறவங்க தனக்கான அங்கீகாரத்துக்காக போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு.
இப்போ வந்து சில பேர் வந்து வயதுல மூத்தவங்களை கல்யாணம் பண்றாங்க. அதாவது பெண்ணுக்கு வயது அதிகமா இருக்கும், பையனுக்கு சின்னதா இருக்கும். ஏன்னா நம்ம பாரம்பரியத்துல பெண்ணுக்கு கம்மியா இருக்கணும், பையனுக்கு வயது அதிகமா இருக்கணும் தான் கல்யாணத்துக்கான ஒரு தகுதியாவே பாக்குறாங்க. இது வந்து ஆப்போசிட்டா சில பேர் கேஸ்ல நடக்குது. இதற்கும் ஏதாவது கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கா? இப்படி இருந்தா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு?
ஆமாம், கேது அப்படிங்கிறது இங்கே சமுதாயத்தை மீறி செயல்படக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அப்போ கேது அப்போ சமுதாயத்துக்கு மீறி அப்படின்னா அவங்களுக்கு அது நியாயமாக படும், நமக்கு அது தப்பாக படும்.
ஓகே.
அதை பற்றி அவங்க கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு ஜாதகத்தில் குருவும் கேதுவும் எங்கேயாவது சேர்ந்து இருந்தால் இந்த மாதிரி சமுதாயத்தோட ஒரு ஒரு லிமிட் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அதை கிராஸ் பண்ணுவாங்க. கிராஸ் பண்ணி விடோவோடையோ தன்னை விட வயது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடையோ அல்லது குழந்தை ஏற்கனவே குழந்தையோட இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு ஒரு அஃபெக்ஷன்லேயோ ஒரு லிவிங் டுகெதர்லேயோ இவங்க இருக்கிறாங்க. புதன் கேதுங்கிற கிரகம் இருந்தாலும் இதுவுமே வந்து இந்த மாதிரி தன்னை விட அதிகமான பெண்ணுடையோ விடோடையோ இருக்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க அதுக்கு ஒரு நியாயம் வச்சுருப்பாங்க, அது கரெக்டாகவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம பார்வைக்கு அது தப்பாக இருக்கலாமே தவிர அவங்க பார்வைக்கு இப்போ ஒரு எந்த ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு ஒரு பெண் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஒரு அதை நம்ம தவறாக கூட நினைக்க தேவையில்லை. ஒரு பொருளாதார உதவியை செய்யக்கூடிய அல்லது அவங்களுக்கு தேவையான ஒரு வசதி வாய்ப்புகளை செஞ்சு தரக்கூடிய ஒரு உண்மையிலே ஹெல்பிங் மைண்டு இருக்காளா கூட நம்ம அவர் இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போது ஒரு விடோ கூடயோ வேறு தன்னோட வயது அதிகமாக கூட இப்போ ஒரு ஒருத்தன் பேசிட்டு இருக்காண்டாக்க எல்லாரையும் நம்ம வந்து தப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்களா? அது அவங்களுக்கு அது தேவையாக இருக்கலாம் இல்லைங்களா? அப்படி நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இங்கே தப்பாக போயிடும் இல்லைங்களா? அப்போ இங்கே நம்ம பார்க்கும்போது guru kethu இருக்குது, புதன் கேது இருக்குன்னா இவங்க எல்லாமே ரெண்டு பொண்டாட்டிக்காரனா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யாரையும் வச்சு உண்மையிலேயே ஹெல்பிங் மைண்டில் போனவங்க கூட, ஏன்னா இது என்ன இப்போ இருந்தாங்க பனை மரத்துக்கடியில் உட்காந்து பாலை குடித்தாலும் அது கல்லுன்னு நினைக்கிற மாதிரி ஆகிக்கிறோம். அதனால் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க அப்படி போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது.
ஏன்னா சின்ன வயசுலயே குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் அவேர்னஸா இருப்பாங்க. ஓகே, ஃபியூச்சர்ல இப்படி நடக்கலாம், அதை நம்ம முன்னாடியே எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறத மைண்ட் லெவல்ல.
அக்செப்ட்லாம் பண்ண நம்ம சொல்லிட்டா மட்டும் கேட்டுற மாட்டாங்கங்க.
ஓகே.
அவங்களுக்கான அந்த டைம் வரும்பொழுது மட்டும்தான் அது புரிய வரும். அது புரியும் போது காலம் கூட கடந்திருக்கலாம்.
ஓகே.
கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு?
சூரிய நமஸ்காரம்.
இதை நம்ம பெருசாக சொல்லி அவங்கள வந்து ஒரு டிமோட்டிவேட் பண்ண வேண்டியது இல்லை.
ஓகே.
ஏன்னா இது எல்லாருக்குமே இருக்குது. guru kethu அப்படி பார்த்தா இங்கே நிறைய சாமியார்கள் இருக்காங்க இல்லைங்களா? நான் சொல்றது உண்மையாக நல்ல சாமியார்கள், ஞானத்தை கொடுக்கக்கூடிய நிறைய சாமியார்கள் இருக்காங்க.
ஆ ஆமா.
இவங்களுக்கு எல்லாருக்குமே guru kethu தானே இருக்கு.
ஓகே.
ரோட்டில் அன்னதானம் போகிறவங்க எல்லாருக்குமே வந்து guru kethu இருக்கு
ஆன்மீக ரீதியா தொடர்பு இருக்கிற எல்லாருக்குமே இது இருக்கும் அப்படிங்கிறீங்க guru kethu.
இருக்கு எல்லாருக்குமே இருக்கு. அப்போ ஒரு ஹெல்பிங் மைண்டோடு இருக்கு உங்களுக்கு அந்த எதிர்பாலின ஈர்ப்பு இருக்கு இல்லைங்களா? அவங்களுக்கு அட இவ்வளோ ஹெல்ப்பாக பண்ணுறானே அப்படின்ற ஒரு அஃபெக்ஷன் வரத்தான் செய்யும். அதையும் அவங்க கடந்து தான் வரணும் இல்லைங்களா? ஆமாம். அப்போ guru kethu இருக்கிறது பூரா கெட்ட இணைவு, கெட்ட மாதிரி ஆக போயிடுவாங்க அப்படின்னா இங்கே இருக்க சாமியார்கள் என்ன பண்ணுறது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அவங்க நிறைய கருத்துக்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய சாமியார்கள், நல்ல நல்ல சாமியார்கள் இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை ஒரு மனிதனோட வாழ்க்கையவே மாற்றிருக்கு.
ஆமா.
அதாவது மாற்றிருக்குன்னா அடுத்த நிலைக்கு கொண்டு போயிருக்கு. ஒரு வள்ளலார் சொல்றாரு பெரியாரை துணைகொள்னு. பெரியாருங்கிறது அறிவாளிகளை சொல்றாரு அவர். ஆமாம், அவர் இது பெரியார்லாம் சொல்லலை.
ம் ம்
பெரியாரை பெரியோரை துணைகொள் அப்படின்னா படித்த ஞானவான ஒரு அறிவாளியை பக்கத்தில் வச்சுக்க. ஏன் வச்சுக்கணும் அப்படின்னா, அப்போ நமக்கு அறிவு இல்லையானா உன்னோட அறிவு பத்தாது. இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கோம், நமக்கு அதை பற்றி தெரியலன்னா நம்ம ஆசான், ஞானி அல்லது குரு இப்படி நம்ம யாரையெல்லாம் வச்சுருக்கோமோ அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இவங்க ரொம்ப நாளுக்கு தேடின கேள்விக்கு ஒரே ஒரு விடையாக இருக்கும். அது அதோட ஓப்பன் பண்ணிட்டுருவாங்க. அதாவது அந்த தேடை ஓப்பன் பண்ணுறது, ஞானக்கண்ணை திறந்துட்டீங்க ஓப்பன் பண்ணுறது, அதெல்லாம் எங்கேங்க அவரெல்லாம் எந்த சாவி போட்டு திறக்கிறாரு, எந்த சாவியெல்லாம் போ இது வந்து ஒரு ஓமானத்துக்காக சொல்கிறதானே தவிர ஒரு ஞானி நான் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து எல்லாத்துக்கும் ஒரு நூறு பேர் உட்காந்துருக்க ஒரு அரங்கத்தில் ஒரு ஞானி சொல்லக்கூடிய ஒரு கருத்து அங்கே இருக்கிற ஒருத்தருக்கு மட்டும் ஸ்ட்ரைக் ஆகும்.
ஆமா ஆமா. தேர்ட் ஐ சக்கரா ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி விஷயம். ஆமா,
ஏன்னா அந்த விஷயத்தை அவர் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்பார். அதை விட தெரியாமல் ரொம்ப நாளாக மெண்டலாகவே சுற்றிட்டு இருந்திருப்பார். இவர் சொல்கிற ஒரே ஒரு வேர்டு அவருக்கு சடனாக ஓப்பன் ஆயிரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே சேஞ்ச் ஆயிடுவார். நிறைய பேர் வீடுகளில் நானே நிறைய இல்லத்தரசிகள் சொல்கிறதே நான் கேட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரு இதுக்கு முன்னாடி ரொம்ப கோவப்படுவாருங்க, எதுக்கு எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுவார். கடுகள்ளி மூஞ்சில போட்டால் கடுகே அப்படியே பொரிஞ்சிடும், அந்த மாதிரி டென்ஷன் பார்ட்டி. இப்போ ஓரளவு பரவாயில்லைங்க, புரிஞ்சுக்கிறாரு என்னைய. நான் என்ன சொன்னாலும் பிரித்து பார்க்குறாரு, நீ சொல்கிறது சரியா, கரெக்டுப்பா. இது சொல்ல இப்போ இதுக்கு முன்னாடிலாம் உனக்கெல்லாம் என்ன தெரியும், உனக்கெல்லாம் ஒரு மண்ணும் தெரியாது, நான் சொல்கிறது மட்டும் செய், அதுக்கு தான் நீ உன் வேலை, சோறாக்கி போடுறியா, துணி துவச்சி போடுறியா, அது மட்டும்தான் உன் வேலை, தேவையில்லாதெல்லாம் அப்படிலாம் வந்து பேசுவார். இப்போ அப்படி இல்லை, ஆலோசனை பண்ணுறாரு, இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படி கொடுக்குது.
அதற்கான மரியாதைகள் கிடைக்குது அப்படின்னு
அப்போ என் வீட்டுக்கார்ட்ட பார்க்குறேன். அதே மாதிரி சில அம்மாக்கள் வந்து பையனை சொல்கிறாங்க, தண்ணி அடிச்சுட்டு டெய்லி வேலை முடிச்சு தண்ணி அடிச்சு தான் வீட்டுக்கு வருவான், சரியாக சாப்பிட மாட்டான், கேட்டால் ஃப்ரெண்டு கூட சாப்பிட்டேன் புரோட்டா தின்ன அதுன்னு சொல்லி சமாளிச்சிருவான். இப்போ டயத்துக்கு வர்றான்ப்பா, தண்ணி அடிக்கிறது இல்லை, சாப்பிட்றாரு, கரெக்டாக சாப்பிட்டு தூங்குறான், வேலைக்கு போயிடறான், காசு கொண்டு வந்து கரெக்டாக கரெக்டாக சம்பள காசு கொண்டு வந்து கொடுத்துட்றான். என்னன்னு தெரிலங்க. ஆனால் அவனை கூப்பிட்டு கேட்டோம்னா எங்கேப்பா போனேன்னா அந்த அந்த அவர்கிட்ட பேச்சை கேட்டேன், ஸ்பீச்சை கேட்டேன், அதெல்லாம் அந்த சுவாமிஜியோ அல்லது அந்த ஞானிக்கோ இவருக்கு நேரடி தொடர்பு கூட இருக்காது. சும்மா போகிற போக்கில் எங்கேயாவது யூடியூப்லேயோ எங்கேயாவது ஒரு கேட்டிருப்பான், அது வந்து இவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது.
அந்த வார்த்தைகள்
எதுக்கு இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம்னா, guru kethu உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல இணைவு தான். பட் இதுக்காகவும் அது இருக்கு.
காம்பினேஷன். ம் ம் கண்டிப்பா.
ஓகேங்களா?
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சுவாரஸ்யமா இந்த சனியோட சேர்ந்த கிரகங்கள் என்ன மாதிரி ஒரு இயல்புகளை வந்து ஒருத்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொண்டு வரும், அது ஆணோ பெண்ணோ அவங்க இப்படிதான் இருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும், நடந்தவங்க ஒன்றும் பண்ண முடியாது, நடக்காம இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருங்கன்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இருந்தது. அடுத்த ஒரு பதிவுல இதே மாதிரி உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.